திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று முப்பத்து ஆறு மதுரைக் காண்டம் மாணிக்கம் விற்ற படலம் பகுதி மூன்று. மாணிக்க வியாபாரியாக திருத்தோற்றம் கொண்டு வந்த எம்பெருமான் அமைச்சர்கள் உள்ளிட்டோர்களுக்கு ஒவ்வொரு மணிகளை பற்றியும் விளக்கி அருள ஆரம்பிக்கின்றார். முதலாவதாக மாணிக்கம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்மராக கல். பத்மராகம் என்கின்ற மாணிக்கம் மணி என்பது கிரேதாயுகத்தில் மக்கம் என்ற இடத்திலும், திரேதாயுகத்தில் காளபுரத்திலும், துவாபர யுகத்தில் தும்புரம் என்ற இடத்திலும், கலியுகத்தில் சிங்களத்திலும் தோன்றும். இந்த நான்கு இடங்களில், இந்த நான்கு யுகங்களில் கிடைக்கப்படும். இந்த நான்கு தேசங்களே மாணிக்கம் தோன்றுகின்ற இடங்கள். இதனுடைய நிறம் என்பது பார்த்தால் தாமரை மலர் நிறம் போன்றும், மாதுளம் பூ நிறம், மாதுளை விதை நிறம், நெருப்பு நிறம், செங்கழுநீர் பூ நிறம், மின்மினி பூச்சி நிறம், நாரத்தம் பழம் நிறம், தீபத்தினுடைய நிறம், இந்திரகோபம் என்கின்ற நிறம் என்று இந்த ஒன்பது வகை நிறங்களில் ஏதாவது ஒரு நிறத்தை கொண்டிருக்கும் மாணிக்கம். இந்த மாணிக்கமானது சாதரங்கம் அதாவது பத்மராகம் என்றும், குருவிந்தம் ரக்தபிந்து என்றும், சௌகந்திகம் நீலகந்தி என்றும், கோவாங்கம் என்றும் நான்கு பெயர்களால் அழைக்கப்படும். இந்த மாணிக்க கற்களின் குணங்கள் தன்மைகளை பொறுத்து இந்த நான்கு பிரிவுகளாக இருக்கும். அதில் சாதரங்கம் என்கின்ற பத்மராகம் பிராமண பிரிவு என்றும், குருவிந்தம் என்கின்ற ரக்தபிந்து க்ஷத்திரிய பிரிவைச் சேர்ந்தது, சௌகந்திகம் என்கின்ற நீலகந்தி வைசிய பிரிவைச் சேர்ந்தது, கோவாங்கம் என்பது வேளாளர் என்கின்ற சூத்திர பிரிவைச் சேர்ந்தது. இதிலே சாதரங்கம் என்கின்ற பத்மராகம் என்கின்ற பிரிவு தாமரை மலர், கருநெய்தல் மலர், சூரியனின் ஒளி, நெருப்பு, மின்மினி, மாதுளம்பூ, மாதுளம் விதை, மேகம் அல்லது சாதக பக்ஷியின் கண், தீபம், இந்திரகோபம் என்று பத்து வகை நிறங்களில் ஏதாவது ஒரு நிறத்தை பெற்றிருக்கும். குருவிந்தம் என்னும் இரத்தபிந்து என்கின்ற பிரிவைச் சேர்ந்த மாணிக்கக்கல் அதனுடைய நிறம் என்பது குன்றிமணியின் நிறம், முயல் இரத்தம் நிறம், வெள்ளோலத்த மலர், இது ஒரு வகையான மரம், விழாமரம் என்று சொல்வார்கள், இது ஒரு துவர் மரம். இந்த வெள்ளோலத்த மலரின் நிறம், பலாச மலரின் நிறம், மஞ்சாடி மலரின் நிறம், செவ்வரத்த மலர் அதன் நிறம், முள்ளிலவ மலர் அதன் நிறம், தங்க நிறம் என்று எட்டு வகை நிறங்களில் ஒன்றை பெற்றிருக்கும். அடுத்த பிரிவாகிய சௌகந்திகம் என்கின்ற நீலகந்தி என்ற பிரிவைச் சேர்ந்த மாணிக்கக்கல் அதன் நிறம் இலவமலர், குயிலினுடைய கண், அசோகந்தளிர், செம்பஞ்சு, தங்கம், மருதாணி என்னும் ஆறு வகை நிறங்களில் ஏதாவது ஒரு நிறத்தை பெற்றிருக்கும். நான்காவது பிரிவாகிய கோவாங்கம் என்கின்ற படிதம் என்ற வகை மாணிக்கக்கல் என்பது குறாமலரின் நிறம், குசும்ப மலரின் நிறம், செங்கல் நிறம், கொவ்வைக்கனி நிறம் என்ற நான்கு வகை நிறங்களில் ஏதேனும் ஒன்றை பெற்றிருக்கும். நான்காவதாக வருகின்ற கோவாங்கம் என்பது கவாங்கம் என்கின்ற சம்ஸ்கிருத சொல்லின் திரிபு. சிலப்பதிகாரம், கல்லாடம் முதலான நூல்களில் இவற்றில் சில சில வேறுபாடுகள் காணப்படுகின்றன. இந்த மாணிக்கங்களின் நிறங்களிலும் சில சில வித்தியாசங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. இந்த மாணிக்க கற்களில் உத்தமம், மத்திமம், அதமம் என்று மூன்று வகை இருக்கின்றன. பத்மராகம் என்பது நல்ல கனமுடையதாக திட்பம் உடையதாக அமைந்து மேல்புறமாக ஒளி வீசினால் உத்தமம், பக்கங்களில் ஒளி வீசினால் மத்திமம், கீழ்ப்புறமாக ஒளி வீசினால் அதமம் என்று கூறுவார்கள். இதனை அணிபவர்கள், மாணிக்கத்தை அணிபவர்கள் கல்வி, பசு, கன்னி, அறுசுவை உணவு முதலான தானங்களையும் அஸ்வமேக யாகம் செய்த பயனையும் அடைவார்கள். குருவிந்த மணியை தரிப்பவர்கள் உலகம் முழுவதையும் ஒரு குடை நிழலின் கீழ் ஆள்வார்கள். நிறைந்த செல்வத்தோடும் சிறந்த வெற்றியோடும் வாழ்வார்கள். மூன்றாவதான சௌகந்திகம் அணிபவர்கள் செல்வமும் புகழும் பெற்று வாழ்வார்கள். கோவாங்கம் என்கின்ற நான்காவது வகை மாணிக்கத்தை அணிபவர்கள் வீடுகளில் பால் வளமும் நெல் வளமும் பெருகுவதோடு செல்வப் பெருக்கும் உண்டாகும். குற்றங்களின்றி தோஷங்கள் இன்றி குணங்கள் மிகுந்து ஒளி வீசும் சிவந்த பத்மராக மணியை அணுகின்றவரிடத்திலே மற்றைய முத்து முதலான பல மணிகளும் வந்து சேரும். அதற்கேற்ப திருமகளோடு நல்ல செல்வமும் பால்கடலை போல வளரும். தோஷங்களில்லாத மாணிக்கத்தை அணிய வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றதே, அவ்வாறு கூட கூறப்பட்ட குற்றங்கள் அல்லது தோஷங்கள் என்பது பதினாறு வகை குற்றங்கள் என்று சொல்லப்படுகின்றது. அந்த பதினாறு வகை தோஷங்கள் என்பவை கருகி நொய்து ஆதல், காற்று, வெகுளி, திருகல், முரணுதல், செம்மண், இருகல், மத்தகக் குழிவு, காசம், இலைச்சுமி, வெச்சம், பொறிவு, புகைதல், புடாயம், சந்தை, நெய்ப்பிலி என்று பதினாறு குற்றங்கள் அல்லது தோஷங்கள். இதில் தேய்க்குதல், நெருப்பு, கையில் எடுத்தல், அங்கைக்குறி, தூக்கல், தகடு, வெயில், குச்சை, மத்தகக்குறி, ஓரம், நெய்ப்பு, பார்வை என்ற இவைகளில் ஒரே மாதிரி செந்நிறம் உடையதாக இருந்தால் குணங்கள் பனிரெண்டு என்று கொள்ளப்படும். இது பற்றி கல்லாடத்திலும் சிலப்பதிகாரத்திலும் கூட மிக விரிவாக வருகின்றது.
மாணிக்கத்திற்குரிய வகைகளின் நிறங்களை பார்த்தோம். இந்த நிறம் தவிர்த்து வேறு நிறம் இருந்தாலும் அது குற்றம். அதோடு புள்ளி, காகபாதம், கீற்று என்கின்ற தாரை, தராசம் என்கின்ற ஒளி மங்கியிருத்தல் என்று ஐவகை தோஷங்கள் இல்லாத மாணிக்கத்தை தேர்ந்தெடுத்து ஒரு அரசன் அணிந்தான் என்றால் பகையரசன் வலிமை குன்றி பகையரசனினால் தாக்கப்பட முடியாமல் வெற்றியோடு விளங்குவான். இந்த ஐவகை குற்றங்கள் பொது குற்றங்கள். இன்னும் சரைமலம், சம்படி, பிளத்தல், துளை, கரி, மிருத்து, கோடி இல்லன, கோடி முறிந்தன, கருக்கல், வெள்ளை, கல், மணல், பரிவு, தார், சாய இறுகுதல், கருப்பத்துளை, கல்லிடை முடங்கல், திருக்கு என்று இந்த தோஷங்கள் இருக்கின்றன. இவற்றையும் நீக்கி அணிய வேண்டும். இப்படிப்பட்ட மாணிக்க மணிகளை ஒரு குறுநில மன்னன் சிற்றரசன் அணிந்தால் அவன் உலகமெல்லாம் ஆள்வான். பாம்பு, சிங்கம், புலி முதலிய விலங்கு, பேய், பூதம், சிறுதெய்வம், வறுமை, நோய், தீ, கூற்றுவனின் கோபம் முதலியவற்றால் துன்பப்பட மாட்டான். சிலப்பதிகாரத்தில் ஒவ்வொரு வர்ணத்தவர்களும் இந்த ரத்தினங்களை அணிந்தால் அவர்கள் பெறுகின்ற பயன்களும் கூறப்பட்டிருக்கின்றது. அதை சிலப்பதிகார உரையில் அடியார்க்கு நல்லார் எடுத்து காட்டுகின்றார். இந்த நவமணிகளையும் நான்கு பிரிவுகளாக பிரிக்கின்றனர். வைரமும் முத்தும் பிராமண பிரிவு, பவளமும் மாணிக்கமும் க்ஷத்திரிய பிரிவு, புஷ்பராகம் வைடூரியம் கோமேதகம் இவை வைசிய பிரிவு, நீலமும் மரகதமும் சூத்திர பிரிவு. நவமணிகளை அவைகளுக்குரிய குணங்களும் கூறப்படுகின்றன. முத்தும் பச்சையும் சாத்விக குணம் உடையவை. பளிங்கு மணியும் சாத்விக குணம் உடையது. பவளமும் மாணிக்கமும் கோமேதகமும் புஷ்பராகமும் வைடூரியமும் வைரமும் ராஜச குணம் உடையது. நீல நிறக்கல் தாமச குணம் உடையது. இனி நவமணிகளை மதிப்பீடு செய்யும் நாட்களும் கூறப்படுகின்றன. மாணிக்கத்தையும் கோமேதகத்தையும் ஞாயிற்றுக்கிழமையிலும், முத்தையும் வைடூரியத்தையும் திங்கட்கிழமையன்றும், பவளத்தை செவ்வாய்க்கிழமையன்றும், மரகதத்தை புதன்கிழமையன்றும், புருஷராகத்தை வியாழக்கிழமையன்றும், வைரத்தை வெள்ளிக்கிழமையன்றும், நீலத்தை சனிக்கிழமையன்றும் ஆராய்ந்து மதிப்பிட்டு பார்த்தால் மிக நன்மையை உண்டாக்கும். நவமணிகளை மதிப்பிடுபவர்கள் அகத்திலும் புறத்திலும் உள்ளேயும் வெளியேயும் தூய்மை உடையவர்களாக தர்ம நெறியில் செல்பவர்களாக இருப்பவர்களே இந்த மணிகளை ஆராய்ந்து கூறுவதற்கு தகுதி படைத்தவர்கள் ஆவார்கள். இனி நவரத்தினங்களை எவ்வாறு பூஜை செய்வது என்ற வழிபாட்டு முறைமையும் கூறப்படுகின்றது. முதலில் பூஜை செய்பவர் செந்தாமரை மலர், சிறு செண்பக மலர், செவ்வல்லி மலர், செங்காந்தள் மலர், மல்லிகை மலர், வெண்தாமரை மலர், மரமஞ்சள் மலர், செங்கழுநீர் மலர், வெள்ளை மந்தார மலர் ஆகிய இம்மலர்களை தம் முடியிலே சூடிக்கொண்டு பூமியில் ஒரு நல்ல ஸ்தலத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு ஒரு நல்ல ஸ்தானத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு அதனை தூய்மை செய்து அதன் மேல் ஆசனம் இட்டு அதன் மேல் வெள்ளை ஆடை ஒன்றை விரித்து மாணிக்கத்தை நடுவில் வைத்து முத்து முதலிய மணிகள் மற்றைய எட்டு மணிகளையும் கிழக்கு முதலிய எட்டு திசைகளிலும் சூரியன் உதிக்கின்ற திசை முதலாக வைத்து வலமாக வைத்து சூரிய மண்டலம் போல வட்ட வடிவமாக சூழ வைக்க வேண்டும். இனி இந்த ரத்னங்களுக்கு அதிதேவதைகள் அவை ஒன்பது கிரகங்கள். பத்மராகத்திற்கு ஆதித்யன் என்கின்ற சூரியன், முத்திற்கு சந்திரன், பவளத்திற்கு செவ்வாய், மரகதத்திற்கு புதன், புருஷராகத்திற்கு வியாழன், வைரம் சுக்கிரனுக்கு, நீலம் சனிக்கு, கோமேதகம் ராகு, வைடூரியம் கேது. இந்த நவமணிகள் இந்த அதிதேவதைகளுக்கு மகிழ்ச்சி தருவன என்று சுக்கிரநீதி கூறுகின்றது. எனவே பத்மராக முதலிய ஒன்பது ரத்தினங்களின் மேல் சூரியன் முதலான ஒன்பது கிரகங்களை அதிதேவதைகளாக ஸ்தாபித்து முன்பு வரிசையாக கூறப்பட்ட ஒன்பது மலர்களையும் முறையாக சாற்ற வேண்டும். அதாவது மாணிக்கத்திற்கு தாமரை மலர், முத்திற்கு சிறு செண்பகப்பூ, பவளத்திற்கு செவ்வாம்பல், மரகதத்திற்கு காந்தள், புஷ்பராகத்திற்கு மல்லிகை மலர், வைரத்திற்கு நூறு இதழ் தாமரை, நீலத்திற்கு கருங்குவளை மலர், கோமேதகத்திற்கு செங்குவளை மலர், வைடூரியத்திற்கு வெள்ளை தாமரை மலர். இவ்வாறு மலர்கள் கூறப்படுகின்றன. இவற்றை பூஜிப்பவர் தாமும் சூட வேண்டும். அந்தந்த மலர்களை அந்தந்த ரத்தினங்களுக்கு சமர்ப்பித்து பூஜையும் செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட ஒன்பது மலர்களையும் சாற்றி அந்த கோள்களை தியானித்து பூஜையை சாஸ்திர நூல்கள் கூறியபடி முறை தவறாமல் செய்ய வேண்டும். இவ்வாறு நவரத்தினங்களுக்கும் பொதுவான விவரங்களையெல்லாம் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் கூறுகின்றார். ஒவ்வொரு ரத்தினத்தை பற்றியும் மிக விரிவாக கூறியருளுகின்றார். அதில் முதலாவதான மாணிக்கத்தினை பற்றி நாம் ஏற்கனவே சிந்தித்து விட்டோம். இரண்டாவதாக வருவது முத்து. முத்து என்பது ஜலஜம் என்றும் ஸ்தலஜம் என்றும் இரண்டு வகைப்படும். அதாவது ஜலஜம் என்பது நீரில் தோன்றுவது, ஸ்தலஜம் என்பது நிலத்தில் தோன்றுவது என்று இரு வகைப்படும். முத்து பிறக்கும் இடங்கள் என்று வரிசையாக கூறப்படுகின்றன.
சங்கில் பிறக்கும் முத்து, மேகத்தில் பிறக்கும் முத்து, மூங்கிலில், பாம்பின் தலையில், பன்றிக் கொம்பு, வெண்சாலி எனப்படுகின்ற சிப்பி, மீனின் தலை, கரும்பு, யானையின் தந்தம், சிங்கத்தின் கை, பெண்களின் கழுத்து, கொக்கின் கண்டம் என்று பதிமூன்று இடங்களில் முத்துக்கள் தோன்றும் என்று கூறப்படுகின்றது. இது ஒரு வகை கணக்கு. இருபது இடங்களில் முத்துக்கள் பிறக்கும் என்று மற்றொரு கணக்கும் இருக்கின்றது. சிங்கத்தின் கை, பெண்களின் கழுத்து, கொக்கின் கழுத்து என்று சொல்லப்பட்ட இந்த மூன்று இடங்களில் பிறக்கின்ற முத்து என்பது மிக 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 அரிதானது. இனி முத்துக்களின் நிறம் கூறப்படுகின்றது. சிப்பியிலும் சங்கிலும் மாடப்புறாவின் வெள்ளிய முட்டையின் வடிவினைப் போல திரட்சியுடையதாய் முத்துக்கள் தோன்றும். அவை வெள்ளை நிறம் கொண்டு இருக்கும். மேகத்தில் தோன்றும் முத்துக்கள் செந்நிறம் கொண்ட சூரியனைப் போன்ற நிறத்தினை பெற்று விளங்கும். மூங்கிலில் தோன்றும் முத்துக்கள் மழையோடு கலந்து விழும் ஆலங்கட்டி நீர், அந்த ஆலங்கட்டியின் நிறத்தோடு அந்த நிறத்தை போன்று விளங்கும். பாம்பிலிருந்து தோன்றும் முத்துக்கள் நீல நிறத்தினை உடையவையாய் இருக்கும். பன்றிக் கொம்பில் தோன்றுகின்ற முத்துக்கள் இரத்த நிறத்தினை உடையனவாய் இருக்கும். வெண்ணெல்லில் தோன்றும் முத்துக்கள் பசிய நிறம் கொண்டு விளங்கும். மீன் தலையிலிருந்து தோன்றும் முத்துக்கள் பாதிரி மலர் போன்ற நிறம் கொண்டு விளங்கும். யானை கொம்பு, கரும்பு இந்த இரண்டிலும் தோன்றும் முத்துக்கள் தங்கத்தினை போன்று நிறமுடையதாக இருக்கும். சிங்கத்தின் கை, பெண்ணின் கழுத்து, கொக்கின் கழுத்து என்ற இந்த மூன்று இடத்தில் தோன்றுகின்ற முத்துக்கள் கிடைப்பதற்கு அரிது. எனவே அவற்றிற்குரிய நிறங்கள் கூறப்படவில்லை. இனி முத்துக்களுக்குரிய தெய்வங்கள் கூறப்படுகின்றது. பால் போன்று வெண்மையாய் இருக்கும் முத்துக்களுக்கு வருணன் தெய்வம். சூரியனைப் போன்ற செந்நிற ஒளி பொருந்திய முத்துக்களுக்கு சூரியன் தெய்வம். நீல நிறவீசும் முத்துக்களுக்கு திருமால் தெய்வம். இரத்தம் போல விளங்கும் முத்துக்களுக்கு வாயுதேவன் தெய்வம். பசுமை நிறமுடைய முத்துக்களுக்கு யமன் தெய்வம். பொன்னொளி வீசும் முத்துக்களுக்கு இந்திரன் தெய்வம். இனி நல்ல குணமுடைய முத்தினை அணிவதால் ஏற்படும் பயன்களும் கூறப்படுகின்றன. விண்மீன் போன்ற தோற்றமும் உருட்சியும் காற்றேறு, மணலேறு, கல்லேறு, நீர்நிலை என்ற குற்றங்கள் இல்லாததாகவும், கையினால் எடுத்தால் திண்மையாகவும், பார்வைக்கு இனிமையாகவும், பளிங்கு போன்று தெளிவாக இருத்தலும், இவ்வாறு முத்துக்களின் குணங்களும் தோஷங்களும் கூறப்படுகின்றன. இத்தகைய ஆறு குணங்கள் பொருந்திய முத்துக்களை அணிந்தால் வறுமை நீங்கும், செல்வம் பெருகும், வாழ்நாள் ஓங்கும். இவ்வாறு ஒன்பது மணிகளில் மாணிக்கம் மற்றும் முத்து என்ற இரண்டை பற்றி சிந்தித்தோம். தொடர்ந்து மற்றைய மணிகளை பற்றியும் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் விளக்கி அருளுகின்றார். அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.